வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க யாரையும் ரொம்ப அதிகமா நேசிக்கிறது இங்க தப்பு கிடையாதுங்க. ஆனா உருகி உருகி உயிரையே குடுக்கற அளவுக்கு தயவு செஞ்சு நேசிச்சிடாதீங்க. ஏன்னா அவங்க உங்ககிட்ட பேசாத ஒவ்வொரு நொடியும் உங்க உயிரையே குடிக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. விலக நினைக்கிறவங்கள தயவு செஞ்சு முழு மனசோட வழி அனுப்பி வச்சிருங்க. விடாபிடியா அவங்கள பிடிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வலிகள் மட்டும்தான் அதிகரிக்குமே தவிர அதனால வேற ஒண்ணுமே உங்களுக்கு நடக்காது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தரை கண்மூடித்தனமா நம்பினதுனாலதான் இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாத அளவுக்கு கொடுமைகள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு யாரோட வாழ்க்கையிலையும் யாரையும் கண்மூடித்தனமா நம்பிடாதீங்க. உயிரோடு இருக்கும் போதே நடைபிணமா வாழ கத்து கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில மறந்து போயிடாதீங்க. தாகம் தீரும் வரைக்கும் தான் தண்ணீருக்கு மதிப்பு இருக்கும். அதே மாதிரிதான் சில உறவுகளுக்கு தேவை இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மேல பாசம் இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.